எங்களை வந்து அவமானப்படுத்துற விதத்துல யார் பேசினாலும் நாங்க திருப்பி அடிப்போம் அப்படின்றீங்க. திருப்பி அடிக்கிற அளவுக்கு காங்கிரஸ்ல பவர் இருக்கா?
சார், ஆட்சியில பங்கு வேணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஒரு தரப்பு தலைவர்கள் வந்து வலித்து வர்றாங்க. தொண்டர்களோட நிலைப்பாடும் அதான் தான் இருக்கு. தொடர்ந்து திராவிட கட்சிகளுக்கு காவடி தூக்குற வேலையை தொடர்ந்து காங்கிரஸ் பண்ணிட்டு வருது. நீங்க சொன்னீங்க ம- மறைமுக அதிகாரம் நேர்முக அதிகாரம்னு. நீங்க நேரடியா ச- தேர்தல் சந்திக்கிறதுக்கு நீங்க தய தயங்குற பட்சத்துல, இல்ல மாற்று யுகம் வழங்க தயங்குற பட்சத்துல மக்கள் எப்படி உங்களை நம்பி பின்னாடி வருவாங்க?
இல்ல, யாருமே நேர்முகமா இல்ல இல்ல யாருமே நேர்முகமாக சம ச- சந்திக்கிறது தயக்கமெல்லாம் இல்லை. நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து நிலைமை வந்து இந்தியா முழுக்க ஆஹ், ஒரு பெரிய ஒரு சித்தாந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஆஹ், அரசியலமைப்பு சட்டமே மாற்றப்படும் நிலைமையிலும் இன்னைக்கு வந்து இருக்கிறோம். இந்த நிலைமையில நாங்க வந்து எங்களுடைய சொந்த விஷயங்களை பார்ப்பதை விட மக்களுடைய எந்த அரசாங்கம் வந்தால் மக்களுக்கு நல்லது நடக்கும், இந்த அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்படும் என்றதான் பார்க்கறது முக்கியமான ஒரு காரணம், ஒரு விஷயமாக இருக்கிறது. அதற்கான கூட்டணி முயற்சிகள் தான் எப்பவுமே நடக்கும்.
கூட்டணி குறிப்பா திருவள்ளூர் மாவட்டத்துல காங்கிரஸ் எத்தனை தொகுதி?
ம். இல்ல, நான் தான் சொன்னேனே, இந்த தொகுதி பேசுவது, கூட்டணி பேசுவது எல்லாமே வந்து எங்களுடைய அஹ், பொறுப்பாளர்கள் தான் பண்ணுவாங்க. அதை பற்றி நாங்க பொது வழியில பேசுறது வந்து அது வந்து I don't think எங்களை மாதிரி ஆட்களுக்கு அந்த இது கிடையாது.
சார், மாணிக்க தாக்கூர் அவர் பேசும்போது கூட, அதாவது எங்களை வந்து அவமானப்படுத்துற விதத்துல யார் பேசினாலும் நாங்க திருப்பி அடிப்போம் அப்படின்றீங்க. திருப்பி அடிக்கிற அளவுக்கு காங்கிரஸ்ல பவர் இருக்கா?
ஏங்க நீங்க ஆஹ், இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்றது?
அவர் சொன்னதுதான்.
காங்கிரஸ் கட்சி நீங்க கேட் காங்கிரஸ் கட்சியில பவர் இருக்கா இல்லையான்றது மக்களுடைய ஒரு முடிவு தான். இப்போ ஒரு அரசியல் கட்சிக்கு எப்பயுமே பவர் வந்து சொந்தமா வந்துடும். அந்த மக்கள் மக்களுக்காக அந்த அரசியல் கட்சி என்ன பண்ணுச்சு, அந்த கட்சி மேல மக்கள் இவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க, அது மேலதான் அதோடைய பவரு. இப்படி பார்த்தா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி எல்லா ஊர்லயும் இந்தியால இருக்குது. அஹ் எல்லா ஊரும் இந்தியால இருக்கிற எல்லா ஊர்லயும் இருக்கிற கட்சியை பார்த்து எப்படி நம்ம பவர் இருக்கான்னு கேட்கலாம்.
ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, ஐயா இனி கூட்டணியில் ஆட்சியில பங்குன்னு யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்றாரு.
இல்ல, அதை பத்தி நான் எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பல. ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு ஒரு தொண்டர்களுக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். ஏ- எல்லா விஷயங்களிலும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் இருக்கணும்ன்றது எல்லாருக்கும் இருக்கும். அந்த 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 முறைப்படி நீங்க எதையுமே தவறுன்னா சொல்ல முடியாது. ரைட்.